நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை தாம்பரம் விமானப்படைக்கு சொந்தமான PC-7 ரக விமானம் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது திருப்போரூர் அருகே தனியார் உப்பளம் தொழிற்சாலை அருகே விழுந்து விபத்துக்குள்ளானது அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமானத்தில் இருந்த 2 விமானிகள் பாராசூட் மூலம் குதித்து உயிர் தப்பியுள்ளனர். 2 விமானிகளும் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விமான விபத்தில் விமானம் முழுவதுமாக நொறுங்கியுள்ளது. விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் திருப்போரூர் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாம்பரம் விமானப்படை அதிகாரிகள் 2 பேர் தலைமையிலான விமானப்படை மீட்புக் குழுவினர் விபத்து ஏற்பட்ட இடத்தில் நேரடியாக வருகை தந்து விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் 20க்கும் அதிகமான விமானப்படை அதிகாரிகள் குவிந்து விபத்தில் சிக்கிய விமானத்தின் உதிரி பாகங்களை சேகரித்து வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக திருக்கழுக்குன்றம் செய்தியாளர் குருநாதன்.
நானும் எங்கள் தம்பியும் கழனிக்கு போனோம். அப்போ தான் ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் திரும்பி பார்த்தா ஒரு ஏரோப்ளேன் வந்து நம்ம அந்த உப்பு கம்பெனி பின்னாடி வந்து விழுந்துச்சு. சரி, நாங்கள் அதை பார்க்கலான்னு பின்னாடி போகும்போது தான் ஒருத்தர் மேலே அந்த பறந்து வந்தார் பேராஷூட் வந்து. சரி, அவரை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு தான் நானும் என் தம்பியும் வண்டி எடுத்துக்கின்னு ஸ்ட்ரெயிட்டாக தொத்தின்னு வந்து
பைக்கில் ஹார்ன் அடிச்சுட்டு அவரை கூப்பிட்டுட்டே வந்தோம், இங்கே இறங்குங்க.
அவரை கை காமிச்சு அவரை அப்போ இங்கே லேண்ட் பண்ண சொன்னோம். ஏன்னா அங்கே கம்பம் ஒயர்லாம் இருக்குது, அதில் பட்டால் ஆள் உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கை காமிச்சு அவரை கீழே இங்கே இறக்கி வச்சு அப்புறம் வந்து அவரை காப்பாற்றி அப்புறம் லைட்டாக இங்கே அடிபட்டுச்சு வாயெல்லாம். அப்புறம் அதை தொடச்சி அப்புறம் வந்து இன்னும் 2-3 பேர் வந்தாங்க. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் ஆம்புலன்ஸ் வந்தாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் போலீஸு எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் அவர் வந்து தண்ணியெலாம் கொடுத்து எல்லாத்தையும் தேற்றி அப்புறம் வந்து அவங்க ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணி அப்புறம் வந்து ஒரு 1 ஹவரில் அவங்க வந்துட்டாங்க. ஹெலிகாப்டரில் வந்து ஹெலிகாப்டர் மீது மீட்டு இட்டு போயிட்டாங்க, காப்பாற்றிட்டு போயிட்டாங்க. விழுந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே ரோடே ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. ஏன்னா செம்ம கூட்டம் வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷத்துலேயே ஆம்புலன்ஸு ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. ரோடு எல்லாமே சரியான சவுண்டு. இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஏரியாவில் விழுந்துட்டுருக்கோம். வீடு நிறைய வீடு இருந்துச்சு, அந்த வீடுல விழுந்துட்டுருக்கோம். லைட்டாக மிஸ் ஆகி நம்ம அந்த ஒதுக்குறமாக கைவலி இருந்துச்சு. அந்த கைவலியில் சேஃப்டியாக லேண்ட் பண்ணி அவர் வந்து சேஃப்டியாக லேண்ட் பண்ணிட்டாரு. நாங்களும் அவரை காப்பாற்றி ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி அமுச்சு விட்ருவாங்க.
அதான் பேராஷூட் வந்து செம்ம ஃபோர்ஸில் தான் இறங்குனாரு. அவர் கரெக்டாக நாங்கள் பிடிக்கிறதுக்கும் இறங்குறது கரெக்டாக இருந்துச்சு. நாங்கள் பிடிச்ச உடனே அவர் எந்த சேஃப்டி இல்லாமல் கரெக்டாக லேண்ட் பண்ணி நான் அப்படியே கீழே படுக்க வச்சிட்டோம் அவர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.